இந்திய வரலாற்றில் சிறப்பு வாய்ந்த கோயில் ஒடிசா மாநிலத்தில் பூரி கடற்கரை நகரத்தில் அமைந்த வைணவ திருக்கோயில். 12ஆம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்ட கோவில் என கூறப்படுகிறது. கோவிலின் ரகசிய அறையை 45 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது திறந்து பார்த்ததில் விலை மதிப்பில்லாத தங்க வைரியங்கள் இருந்ததாக கூறப்படுகின்றன. அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்க கோயிலாக திகழும் பூரி ஜெகநாதர் கோயிலின் வரலாறை காணலாம். இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் ஒடிசா மாநிலத்தில் புரி கடற்கரையில் நகரத்தில் அமைந்த வைணவ திருக்கோவில். இந்த கோவில் ஜெகநாதர், பலபத்திரர் மற்றும் சுபத்திரைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலாகும். முகம் மற்றும் கைகள் மட்டுமே காணும் வகையில் அமைந்த இந்த கோவிலின் மூலவர்களான ஜெகநாதர், பலபத்திரர் மற்றும் சுபத்திரையின் திருமேனிகள் மரத்தாலானவை. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இம்மூல திருமேனிகள் உரிய சடங்குகளுடன் புதிய மரத்தால் செதுக்கி அமைக்கப்படும். இந்த கோவில் 12ஆம் நூற்றாண்டில் கீழக்கங்கர் குல அரசன் ஆனந்தவர்மன் சோழகங்கனால் கட்டப்பட்டது. இந்த கோவிலின் மூலவர்களான ஜெகநாதர், பலபத்திரர், சுபத்திரை தனித்தனியாக 3 தேர்களில் ஏறி ஊரே ஊர்வலம் வரும் நிகழ்வான ரத யாத்திரை திருவிழா ஆண்டிற்கு ஒருமுறை ஆடி பௌர்ணமி அன்று துவங்கி 9 நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. சைதன்ய பிரபு பூரி ஜெகநாதரால் கவரப்பட்டு பல ஆண்டுகள் பூரியில் வாழ்ந்தவர். ஜெயதேவர் மற்றும் சாது ராமானந்தரும் இந்த கோவிலுடன் தொடர்பு உடையவர்கள். உலக புகழ் வாய்ந்த பூரி ஜெகநாதர் கோவில் தேரோட்ட திருவிழா ஆண்டுதோறும் 9 நாட்கள் நடைபெறும். தேரோட்ட திருவிழாவில் லட்சக்கணக்காக மேற்பட்ட பக்தர்கள் நாடு முழுவதிலுமிருந்து கலந்து கொள்கின்றார்கள். தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு 16 சக்கரங்களை கொண்ட சிவப்பு மஞ்சள் நிற தேரில் உற்சவ மூர்த்தியான பூரி ஜெகநாதரும், 14 சக்கரங்களை கொண்ட சிவப்பு பச்சை நிறமுடைய தேரில் பலபத்திரரும், 12 சக்கரங்கள் கொண்ட சிவப்பு கருப்பு நிறத்தேரில் சுபத்ரா தேவியும் எழுந்து அருள்கிறார்கள். பாரம்பரிய வழக்கப்படி தேரோடும் ரத்தன வீதியை தங்கத் துடைப்பத்தால் பூரி நகர மன்னர் ஜெகபதி பெருக்கி சுத்தம் செய்வார். முதலில் பலபத்திரர் தேரும், அதன் பின்னர் சுபத்ரா தேவி எழுந்தருளிய தேர்கள் புறப்பட பின்பு இறுதியாக ஜெகநாதர் எழுந்தருளிய தேர் புறப்படும். குண்டிச்சா கோவில் நோக்கி செல்லும் ரத யாத்திரையின் ஒரு பகுதியாக வழியில் உள்ள மவுசிமா கோவிலில் ஜெகநாதர் ஓய்வு எடுப்பார். அங்கிருந்து மீண்டும் தேர்கள் புறப்பட்டு பூரி ஜெகநாதர் கோவிலை வந்தடையும். தேரோட்டத்திற்காக ஆண்டுதோறும் 45 அடி உயரமும் 35 அடி அகலமும் கொண்ட புதிய தேர் மரத்தால் கட்டப்படுகிறது. கோவிலின் தல வரலாறு பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்தது. ஜரா என்ற வேடன் எய்த அன்பு பட்டு கிருஷ்ணர் மரணத்தை தழுவினார். பின்னர் அவரது உடல் ஒரு பெரிய மரக்கட்டை போல ஆனது.
பூரியை ஆண்டு வந்த இந்திர துய்மன் என்னும் அரசனின் கனவில் கிருஷ்ணர் கூறியவாறு பூரி கடலில் மிதந்து வரும் ஒரு பொருளை கொண்டு சிலையை செதுக்குமாறு பெருமாள் கூறினார். அந்த பெரிய மரக்கட்டை கடலில் மிதந்து வந்தது. அதைக் கண்டு காவலர்கள் எடுத்து சென்று அரசனிடம் ஒப்படைத்தார்கள். அரசன் அந்த மரக்கட்டைக்கு பெரிய பூஜைகள் நடத்தி தச்சர்களை அழைத்து பெருமாள் சிலை செய்யும்படி கூறினார். தச்சர்களின் தலைவர் சிலை செய்வதற்காக அந்த மரத்தில் உளிய வைத்தவுடன் உளி உடைந்து விட்டது. அப்போது அவர் முன்பு பெருமாள் ஒரு புதிய தச்சனை போல வேடமணிந்து தோன்றினார். அரசனிடம் 21 நாட்களில் இந்த வேலையை முடித்து தருவதாகவும் அதுவரை தான் வேலை செய்யும் அறையை யாரும் திறக்கக்கூடாது என்றும் கூறினார். அதற்கு அரசனும் ஒப்புக்கொண்டார். 15 நாட்கள் அந்த அறையின் உள்ளிருந்து உளிச்சத்தம் கேட்டது. எனவே அரசன் வேலை மும்முரமாக நடக்கிறது என எண்ணி அந்த அறை பக்கம் போகவில்லை. அதையடுத்து 3 நாட்கள் சத்தமே இல்லை. இதனால் தச்சர் தூங்கிவிட்டாரோ என எண்ணி அரசன் அவசரப்பட்டு கதவை திறந்து விட்டான். உடனே தச்சர் கோபம் அடைந்தார். 3 நாட்கள் சத்தம் வரவில்லை என்றதும் எனது அறக்கதவை திறந்து விட்டாய், எனவே இந்த கோவிலை நீ ஸ்தம்பிக்கும் சாபிக்கும் சிலைகள் அரைகுறையாகவே இருக்கும். அப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அப்படியே பிரதிஷ்டை செய்துவிடு. இந்த கோவிலுக்கு வருபவர்கள் சிலையை பார்த்துவிட்டு பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செல்வார்கள் என அருள் பாலித்தார். அந்த அறையில் வேலை முடியாத நிலையில் ஜெகநாதன், பலராமன், சுபத்திரா ஆகியோரின் சிலைகள் இருந்தன. அந்த சிலைகளையே அரசர் பிரதிஷ்டை செய்தார். இந்திர தயுமாவின் காலத்திற்கு பிறகு அவர் கட்டிய பழைய கோவில் பாழடைந்து விட்டது. அதன் பிறகும் அந்த இடத்தில் பல கோயில்கள் கட்டப்பட்டன. அவற்றையும் கடல் மூழ்கடித்து விட்டது. தற்போதைய கோவில் ஏறக்குறைய 1135ஆம் ஆண்டில் அரசர் அனந்தவர்மனால் துவக்கப்பட்டு 1200ஆம் ஆண்டில் இவரது பேரன் அனங்காபி மாதவ் என்ற அரசனால் முடிக்கப்பட்டது. இது பஞ்சரத முறைப்படி அமைக்கப்பட்ட ஆலயமாகும். இந்த ஆலயத்தின் மேற்கில் 8 உலோக கலவையால் செய்யப்பட்ட நீலச்சாரம் சரகம் உள்ளது. ஆலய கொடிமரம் ஏழைகளுக்கு அருள் பவன் என்னும் பொருளில் பதிதவன் பவனா என்று அழைக்கப்படுகிறது. இவை இரண்டையும் வழங்கினாலே ஜெகநாதனின் அருளை பூரணமாக பெறலாம் என்கிறார்கள். ராமாயணத்தில் ராமபிரானும் மகாபாரதத்தில் பாண்டவர்களும் இங்கே வந்து வேண்டிக் கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. பூரியில் கருமாபாய் என்ற பக்தை வசித்தாள். அவளுக்கு சோதனைகள் பல இருந்தும் தினமும் அதிகாலையில் கோவிலுக்கு சென்று ஜெகநாத பெருமாளை தரிசனம் செய்த பின்னே வேலைகளை தொடங்குவார். பாண்டுரங்க பக்தர் ஒருவர் கருமாபாயின் வீட்டுக்கு வந்தார். அவருக்கு அன்னமிடும் பாக்கியம் தனக்கு கிடைத்ததை எண்ணி அவள் மகிழ்ந்தாள். உங்களுக்கு நேர்ந்த துன்பம் என்ன என்பதை கூறுங்கள், என்று வந்தவரிடம் அவர் கேட்டார். எனக்கு திருமணமாகி குழந்தை பிறந்தது. ஆனால் தாய்மை அடைந்த சில மாதங்களிலேயே என் கணவர் இறந்துவிட்டார். இருந்தாலும் வைராக்கியத்துடன் அவளை வளர்த்து ஆளாக்கினேன். அவனுக்கு திருமணம் செய்து வைத்தேன். என் மகனும் ஒரு குழந்தைக்கு தந்தையானான். ஆனால் அப்போதும் என் வாழ்வில் விதி விளையாடியது. பேரன் பிறந்த சில மாதங்களிலேயே என் மகனும் மருமகளும் விபத்தில் சிக்கி இறந்துவிட்டனர். தலையில் இடி விழுந்தது போல அதிர்ந்து போனேன். மிகுந்த சிரமத்துக்கு இடையே என் பேரனை வளர்த்து வந்தேன். அப்போது பாழாய்ப்போன விதி என்னை விடுவதாக இல்லை. அவனும் நோய்வாய்ப்பட்டு இறைவனிடம் சென்று விட்டான். செய்வது அறியாமல் நடைவனமாகிவிட்டேன். இதுவே என் மனவேதனைக்கு காரணம் என்று கூறி அழுதாள். இந்த துக்க சம்பவங்களை கேட்ட பாண்டுரங்க பக்தர் மௌனமானார். அவர், இம்மண்ணில் பிறந்த உயிர் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும் என்பது விதி. இதிலிருந்து ஒருவரும் தப்பிக்க முடியாது. கடவுள் கொடுத்த இப்பிறவியை பயனுள்ளதாக்க வேண்டியது நம் கடமை. அதனால் பாண்டுரங்கனை தவிர வேறெந்த சிந்தனைக்கும் இடம் தராதீர்கள். உங்கள் கைகள் இரண்டும் அவனுக்கே பணி செய்யட்டும். கால்கள் அவன் திருக்கோயிலையே நாடட்டும். மனம் அந்த ரங்கனின் திருவடி தாமரைகளையே சிந்தித்து இருக்கட்டும் என்று ஆறுதல் வார்த்தை கூறினார். தான் கொண்டு வந்திருந்த பாலகிருஷ்ண விக்கிரத்தை அவளிடம் கொடுத்த பக்தர், அம்மா, இந்த உலகில் நம்மோடு வரும் உறவுகளெல்லாம் தற்காலிகமானவையே. இந்த நீலமேக சியாமல வண்ணனே நமது நிரந்தர உறவினர். அவனை தாயாக, தந்தையாக, பிள்ளையாக, நண்பனாக இருந்து எப்போதும் காத்து நம்மை கரை சேர்ப்பவன் என்றவர் ஒரு மந்திரத்தையும் உபதேசம் செய்து அதை தினமும் ஓதி மனசாந்தி வரும்படி கூறி புறப்பட்டார். அன்று முதல் கருமாபாயும் சின்ன கண்ணனின் நினைப்பிலேயே மூழ்கினாள். பாசமிக்க தாயாக அந்த கண்ணன் சிலையை மடியில் வைத்துக் கொள்வாள். காலையில் துயில் எழுந்ததும் கண்ணனை நீராட்டுவாள். பட்டு சட்டை அணிந்து அலங்காரம் செய்வாள். கன்னத்தில் அன்போடு முத்தமிடுவாள். பால் அன்னம் வைத்து பாட்டு பாடி ஆராதனை செய்வாள். இதுவே அவளின் அன்றாட பணியாக மாறியது. ஒரு நாள் அவள் பொழுது புலர்ந்தது தெரியாமல் ஏதோ அசதியில் அயர்ந்து தூங்கிவிட்டாள். கண் விழித்ததும் கண்ணன் ஞாபகம் வந்துவிட்டது. குளிக்காமலே அடுப்படிக்கு சென்று பால் காய்ச்ச ஆரம்பித்தாள். ஆனால் அப்போது கருமாபாய்க்கு தெரிந்த பெரியவர் ஒருவர் தற்செயலாக வந்தார். அவள் குளிக்காமல் அடுப்படியில் பால் காய்ச்சுவதை பார்த்து, பக்திக்கு ஆச்சாரம் மிக முக்கியம் என்பது தெரியாதா? காலையில் குளித்த பின் தான் பகவானுக்கு பிரசாதம் செய்ய வேண்டும் என்பது கூட தெரியாமல் பாவம் செய்கிறாயே என்றார். ஐயா, எங்கள் வீட்டு கண்ணுக்குட்டி குட்டி கண்ணன் எழும் நேரமாகிவிட்டது. பாவம் குழந்தைக்கு பசிக்குமே என்று குளிக்காமலேயே அடுப்படிக்கு வந்துவிட்டேன் என்றாள். கருமாபாயின் பக்தியை உலகுக்கு உணர்த்த ஜெகநாதர் திருவுள்ளம் கொண்டார். அன்றிரவு கோவில் அர்ச்சகர் கனவில் தோன்றிய அவர், இவ்வூரில் கருமாபாய் என்னும் பரம பக்தை ஒருத்தி இருக்கிறாள். அவளிடம் சென்று ஆச்சாரத்தை விட பக்தி தான் முக்கியம். குளிக்காமல் செய்தாலும் அவள் படைக்கும் பால் பிரசாதத்தை விருப்பத்தோடு நான் ஏற்று மகிழ்கிறேன் என்று தெரிவிக்கும்படி ஆணையிட்டார். பொழுது புலர்ந்ததும் கருமாபாயின் வீட்டுக்கு அர்ச்சகர் புறப்பட்டார். தான் கனவில் கண்ட காட்சியை அவளிடம் தெரிவித்தார்.
இந்த விஷயத்தை கேட்டதும் அவள் கண்கள் குளமானது. பூஜை அறைக்கு சென்று கண்ணனின் விக்கிரத்தை மார்போடு அணைத்துக் கொண்டாள். அப்போது ஜெகநாத பெருமாள் சங்கு சக்கரத்தோடு காட்சியளித்தார். பூரி ஜெகநாதர் கோவில் வளாகத்தில் தென்மேற்கு மூலையில் ரோஹிணி குண்ட் அருகே விமலா தேவி சக்திபீட சன்னதி உள்ளது. இது சார் சக்தி தாம்கள் என்னும் ஆதி சக்தி பீடங்கள் என்றும் அழைக்கப்படும் 4 முக்கியமான சக்தி பீடங்களில் ஒன்றாகும். பூரி செல்வோர் தவறாமல் இந்த கோவிலையும் வழிபட்டு வருகிறார்கள். அதே ஒன்று கோவர்தன பீடமும் அங்கு உள்ளது. ஆதிசங்கரர் நிறுவிய 4 பீடங்களில் ஒன்றான கோவர்தன பீடம் பூரியில் அமைந்துள்ளது. புவனேஸ்வரர் கோவிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் பூரியில் உள்ள இந்த ஆலயத்திற்கு செல்ல மும்பை, டெல்லி, கொல்கத்தா, சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற அகமதாபாத் முக்கிய நகரங்களிலிருந்து தொடருந்து வசதிகள் உள்ளன. பூரி ஜெகநாதரை வழிபட்டு புண்ணியம் தேடுவோம். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.